இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. தமிழில் எண்ணற்ற படைப்புகள் இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசனின் கவிப்புலமைக்கு ஈடு இணை இல்லை என்றே சொல்லலாம். இதற்கு மிகச் சான்றாக இன்று நாம் ஒரு பாடலை பார்க்கலாம். மிக எளிய தமிழில் அவர் எழுதிய ஒரு திரைப்பட பாடல். முழு கீதா உபதேசத்தையும் ஒரு திரைப்பட பாடலாக அவர் கொடுத்திருக்கிறார். அத்திரைப்படத்தின் பெயர் கர்ணன். பழம்பெரும் தயாரிப்பாளரும் இயக்குனருமான மறைந்த PR Pantulu Mahabharata காவியத்தின் நாயகர்களில் ஒருவனான கர்ணன் பற்றிய சிறப்பினை வலியுறுத்தும் விதமாக அதிக பொருட்செலவிலே மிக பிரம்மாண்டமாக எடுத்த திரைப்படம்தான் கர்ணன். 1964ஆம் ஆண்டு பொங்கல் வெளியீடாக வந்த இத்திரைப்படத்தின் நாயகன் கர்ணனாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடிக்கிறார். அதில் கண்ணனாக NT Ramarao அவர்களும் அதில் இருக்கும் மற்ற ஏனைய கதாபாத்திரங்கள் அத்தனையும் மகாபாரதத்தை நம் கண்முன்னே காட்சிப்படுத்தியது போன்றே இருக்கும். இருப்பினும் அந்த படத்தின் மிகச் சிறப்பாக சொல்லப்படுவது என்னவென்றால், அவர் இறுதியாக நமக்கு காட்சிப்படுத்திய ஒரு பாடல்தான். அதுதான் கீதா உபதேச காவிய பாடல். கவியரசனின் கைவண்ணத்தில் உருவாகியது இது. என்ன சொல்வது, கண்ணன் அவர்கள் அர்ஜுனனுக்கு சொல்லியதை இவர் மக்களுக்கு உரைக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். மகாபாரத போரின் போது அர்ஜுனனுக்கு சாரதியாக இருக்கும் கண்ணனிடம் எதிரே இருக்கும் என் உறவுகளை, என் சொந்தங்களை, என் பங்காளிகளை, என் குருமார்களை எதிர்த்து நான் எப்படி போரிடுவேன்? போரிட்டு அவர்களை நான் எப்படி வீழ்த்த முடியும்? என்னால் முடியவே முடியாது என்று கூறி கைகளிலிருந்த காண்டீபத்தை கீழிறக்க, அப்போது கண்ணனால் அர்ஜுனனுக்கு தரப்படும் உபதேசம்தான் கீதா உபதேசம். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டுவிட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஒரு நாள். என்னை அறிந்தாய், எல்லா உயிரும் எனதென்றறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதென்றாய், காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடிகளும் நானே.
சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாற்றினான், கண்ணனே கொலை செய்கிறான். காண்டீபம் எழுக நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க என்று சமஸ்கிருதத்தில் இருக்கும் கீதா உபதேசத்தை சாமானியனும் அறியும் வண்ணம் சாரல் மழையாய் கொட்டி தீர்த்த அந்த சாகாவரம் பெற்ற கவிஞனின் கவிப்புலமைக்கு இப்பாடல் ஒரு சான்று என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.